ஆர்த்தோகேர் சென்டர் மருத்துவமனையில் பெண்ணிடம் தவறாக நடந்து கொண்டதாக கூறி பிசியோதெரபி உதவி மருத்துவர் மீது பெண்ணின் உறவினர்கள் தர்ம அடி கொடுத்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். விழுப்புரம் ரங்கநாதன் சாலையில் டிஎஸ் ஆர்த்தோகேர் சென்டர் எலும்பு முறிவு மருத்துவமனை இயங்கி வருகிறது. இந்த மருத்துவமனையில் பிசியோதெரபியராக பணியாற்றி வரும் உதவி மருத்துவர் சந்தோஷ்குமார் இரவு எட்டு மணி அளவில் இடுப்பு வலிக்காக பிசியோதெரபி சிகிச்சை செய்ய வந்த கல்லூரி மாணவியிடம் தவறாக நடந்து கொண்டதாக தெரிகிறது. குறித்து அந்த பெண் தன் உறவினர்களுக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து உறவினர்கள் மருத்துவமனையின் உள்ளே நுழைந்து உதவி மருத்துவருக்கு தர்ம அடி கொடுத்து விழுப்புரம் மேற்கு காவல்துறையிடம் ஒப்படைத்தனர். சிகிச்சைக்காக வரும் பெண்களிடம் தொடர்ந்து இது போன்ற சம்பவத்தில் உதவி மருத்துவர் ஈடுபடுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இளம் பெண்ணிடம் தவறாக நடந்து கொண்ட பிசியோதெரபி சந்தோஷ்குமாரை விழுப்புரம் மேற்கு காவல்துறையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பிரபல மருத்துவமனையில் இளம் பெண்ணிற்கு பிசியோதெரபிஸ்ட் பாலியல் தொல்லை கொடுத்த சம்பவம் விழுப்புரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அவன் என் மேல தப்பா கை வச்சான்.
அவர் யார் அவரு?
அவன் பிசியோதெரபி டாக்டர்.
ஆ.
நான் பேஷண்டா வந்தேன்.
ஆ.
என்ன அவன் தப்பா நடந்துக்கிறான், தப்பா தொடுறான், எல்லாமே அவன் பண்றதெல்லாம் தப்பு.
ஆ. ஆ.
இன்னைக்கு தான் அவனை பார்த்தா அவன் பேண்ட்டை கட்டுறான்.
ஆ.
என்னை ஒன் சைடா படுக்க வச்சு பேண்ட்டை கட்டுறான்.
ஆ.
அவன் பொசிஷனுக்கு என்னை மாத்துறான். ஸ்க்ரீன் துணி ஃபுல்லா கேமரா தெரியுதுன்னு ஸ்க்ரீன் துணி ஃபுல்லா மறைக்கிறான்.
ஆ.
மறைச்சு என்ன பண்றான்?
ஆ.
பண்ணலாமா?
ஆ.
நான் இப்ப நான் இதை சொல்லிட்டேன். எத்த- எத்தனை பொண்ணுங்க சொல்லாம அவன் போயிருக்குங்க.
ஆ.
அப்ப இதுக்கப்புறம் வர பொண்ணுங்களே அவன் இதானே பண்ணுவான்.
ம்.
ஏன்டா அவன் பண்ணலாமா?
ம். நீங்கள் நீங்கள் நான் வந்து
நான் பேஷண்டா வந்தேன், பிசியோதெரபியா வந்தேன். எனக்கு இடுப்புல பிரச்சனை. ஆனா கை கூப்பிடுங்க.
ஒரு சார்.
நான் சொல்.